அதெல்லாம் எது எங்கெல்லாம் டூருக்கு போகிறோம்ல?
ஆமா, டூருக்கு.
ஐயோ அக்கா, சத்தமா பேசிட்டேனே.
என்னாச்சு ஹர்ஷிதா?
சத்தமா பேசாத, கண்டுபிடிச்சிட போறாங்க.
யார் ஹர்ஷிதா?
ஐயோ அங்க பாரு, பாப்கார்ன் ராஜா.
எங்க? பாப்கார்ன் ராஜா யாரு?
அப்பா வாக்கா வாக்கா போய் ஓடுங்க.
ஐயோ கொடை. இப்போ சொல்லு, பாப்கார்ன் ராஜனா யாரு?
காணி அடிச்சிய பாப்கார்ன் பபிதா.
ஆமா,
அவளோட அப்பா தான்க்கா.
ஐயோ நமக்கு மாட்டிக்கிட்டோமே, மாட்டிக்கிட்டோமே. என்னதான் பண்ணலாம்?
அக்கா பேசாம இந்த இடத்த எப்படியாச்சும் காலி பண்ணலாம்.
எப்படியாச்சும் இந்த பம்பு செட் வழியா ஓடி பின்னாடி வழியா தப்பிச்சிடலாம்.
எனக்கு இன்னும் மாட்டிருக்கோன்னு தோணுதுக்கா.
ஹர்ஷிதா பயப்படாத, அப்ப எனக்கும் பயம் வரும்.
இவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்ப ஏன் பாப்கார்ன் பவிதாவை அடிச்சா?
நான் பென்சில போட்டுனா நீ சும்மா இருப்பியா?
பாப்கார்ன் ராஜா அவ அப்பா இருந்தா நீ அடிச்சிருப்பியா?
அவளோட அப்பா பாப்கார்ன் ராஜா எனக்கு இப்போதானே தெரியுது ஹர்ஷிதா.
போ, என்ன செய்யணும்னு தெரியல.
ஐயோ, என்ன பண்ண?
சரி மெதுவா அந்த பக்கம் நடந்து போவோம்.
ஹர்ஷிதா சத்தப்படாம மெதுவா நடந்து வா. ஹர்ஷிதா மூச்சு விடாத.
மூச்சு விடலன்னா உயிர் வாழ முடியாது.
சரி, மூச்சு விட்டு கேட்டுட்டுனா என்ன பண்ண?
இதுக்குன்னு பாப்கார்ன் ராஜனுக்கே அடி வாங்கிட்டு வந்துட்டேன். சீ வா.
ஹர்ஷிதா நம்ம ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு அங்கே அந்த சோறை தாண்டிடலாம். ஹர்ஷிதா வா.
அப்பாடா தப்பிச்சாச்சு.
Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down.
சரி சரி, அப்படியே ஓடி வீட்டுக்கு போயிடலாம்.
Don't wanna hear it talking shit, fuck the drama. I'm coming, I'ma send you to your mama. Pistol whip, quick.
என்ன பாப்பா, பார்த்து விளையாட மாட்டீங்க, வந்து மோதுறீங்க?
அங்கிள், எங்க அக்கா தான் பாப்கார்ன் பவிதாவை அடிச்சா. நான் ஆக்சுவலி பாவம்.
அடி பாவி. அங்கிள், பாப்கார்ன் பவிதா என் பென்சிலை பிடுங்கிட்டா. அவளை நான் அடிக்கல, எப்படி ஜஸ்ட் தொட்டேன், அதான் அவளுக்கு வலிக்குன்னு சொல்லி அழுதுட்டா.
ஆ, பாப்கார்ன் பவிதா யாரு?
பாப்கார்ன் பவிதான்னு உங்கள் பிள்ளை தானே?
சரி, முதல் நீங்கள் ரெண்டு பேர் யாரு?
பாப்கார்ன் பவிதோட ஃப்ரெண்ட்ஸ்.
சரி,
அங்கிள், நீங்க பாப்கார்ன் ராஜன் தானே?
பாப்கார்ன் ராஜன் யாரு?
இல்ல, அப்ப நீங்க யாரு?
நான் டிக்டாக் ராஜமா.
Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. I'm coming, I'ma send you.
Popcorn பவிதோட அப்பாவை நீ முத பார்த்துருக்கியா?
இல்லக்கா.
பாப்கார்ன் பவிதோட அப்பா பேர் பாப்கார்ன் ராஜன். யார் உன்கிட்ட முத சொன்னா?
நானே இமேஜின் பண்ணேன், பாப்கார்ன் பபிதாவோட அப்பா பேர் பாப்கார்ன் ராஜா, இல்லை பாப்கார்ன் குமார் தானக்கா வரணும்.
அட மந்த கச.
இன்னொரு கற்பனைலாம் தப்பா போகுது.
Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. I'm coming, I'ma send you to your mama. Pistol whip, quick clip, get the gun.